காதலின் வழி காலங்கள் கடந்து போனது உன் அன்பை பெறாமல் புரிதல் கொண்ட புனிதமான உன் அன்போ புரிதலற்று விடை தேடும் வினாவாயானது ஏனோ வழி தந்தாய் வருந்துகிறேன் மீளாமல் தவிப்பதற்கு உன்னோடு பழகிய நாட்களில் நீயே என் உலகம் என நினைத்திருந்தேன் என்றோ உன்னை காண வருவேன் என்றேன் என் முகத்தில் முழிக்காதே என்றாயே இன்பம் தந்தவளும் இன்னல் தருபவளும் நீதானே மறுபடியும் நினைப்பாய் என நினைத்திருந்தேன் நம் உறவோ துளிர்விடும் மரம் என்றேன் நீயோ பட்ட மரம் புடுங்கி தூர ஏறி என்கிறாய் கிளையோடு மரத்தில் இலைப்பாரியதும் இன்பமாய் இனிதன மகிழ்ந்ததும் மறந்தாயோ உன் அன்பில் கரைந்தேன் என நினைத்தேன் காணல் நீர் என்கிறாய் என் கண்ணீரை ரசிப்பதற்கு